ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சக்தி டெய்லரிங்ஸ் சேனலில் ஒரு நெட் கிளாத்தில், ஒரு ஒயிட் கலர் நெட் கிளாத்தில் இங்கே பாருங்கள், இந்த ஒயிட் கலர் நெட் கிளாத்தில் ஒரு ஃபேன்சியான ஒரு ப்ளவுஸு. இது வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியில் இருக்க ஃபேன்சியான ப்ளவுஸு. இதனோட கட்டிங் வீடியோ நம்மளோட சேனலில் ஏற்கனவே ஃபேன்சி நெட் கிளாத் கட்டிங் வீடியோன்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு புரியும் நல்லா. இப்போ இது ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் இப்போ காமிக்க போகிறேன். ஒயிட் கலர்ன்றதுனால என்னோடய டேபிளும் ஒயிட் கலராக இருக்கிறதுல சில இடங்கள்ல தெரியாமல் இருக்கும். கொஞ்சம் நல்லா கவனமாக பாருங்கள். நான் இதை காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்ட்டு. இது பேக்கில் வீநெக், ஓகேங்களா? இந்த வீநெக்கு நான் ஆல்ரெடி இங்கே பாருங்க, கேன்வாஸ் கட் பண்ணி லைனிங் கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம இந்த லைனிங் கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு அந்த ப்ளவுஸில், இது ஃபேன்சி ப்ளவுஸுன்னு சொன்னேன், வேறு ஒரு மாடல், இது நியூ மாடலு. அதனால் நான் உங்களுக்கு அதுக்கப்புறமா அதில் வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். இப்போதைக்கு நம்ம லைனிங் கிளாத்தில் தான் இதை வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். எல்லோரும் கவனமாக பாருங்கள். பின் பண்ணிக்கிறேன் நான். கேன்வாஸ் எப்படி கட் பண்ணணும் அந்த இதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு முன்னாடி முன்னாடி வீடியோஸில் எல்லா வீடியோஸ்லேயுமே கேன்வாஸ் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுற எல்லா ப்ளவுஸுக்குமே நான் உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னாவே புரியும். இப்போது எல்லாத்தையும் இடத்துலையும் பின் பண்ணிவிட்டு இந்த லைனிங் கிளாத் மேலே நான் இந்த கேன்வாஸ் கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வரப்போகிறேன். இந்த 1/4 இன்ச் ஓரத்தில் இடம் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அது மேலேயே தையல் வர மாதிரி கொண்டுட்டு வாங்க. இந்த வி வர்ற இடத்துல நின்று திருப்புங்க. கரெக்டாக கீழே அந்த வி ஷேப்கிட்ட எடுத்து வச்சு இது பண்ணுங்க. இப்போது ஸ்டிச் பண்ணிட்டோம் நம்ம. இந்த பின்னெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த we shape இருக்கிற இடத்துல நம்ம ஒரு கட் கொடுத்துடணும் தையல் வரைக்கும். இப்போது இந்த சைட்லேயும் எல்லா இடத்துலையும் அப்படியே கட் கொடுத்துட்டே வாங்க. இப்போ இதை நம்ம லைனிங் கிளாத்தில் திருப்பி ஸ்டிச் பண்ணலாம். ஓகேங்களா? இது எப்போவுமே மெயின் கிளாத்தில் தான் பண்ணுவோம். இப்போ லைனிங் கிளாத்தில் பண்ணிகிட்ருக்கோம். இதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். அழகான ஒரு டிசைன் வரும். எல்லோரும் மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள்.
ட்ரெண்டியில் இருக்கிற ப்ளவுஸு யார் போட்டாலும் நல்லா அழகாக இருக்கும். ஒயிட் கலர்ன்றதுனால நம்ம ஒயிட் கலர் பேஸ் இருக்க சின்ன சின்ன ஒயிட் கலர் பூ இருக்கிற சாரீ எல்லாத்துக்கிட்டேயுமே இருக்கும். ஆனால் அதுக்கு ஒயிட்டில் வந்துட்டு ப்ளைனாக நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபேன்சியான நெட் கிளாத் எடுத்துகிட்டு வந்து ஃபேன்சியான ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி அந்த ஒயிட்டு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற சாரீங்களுக்கெல்லாம் போட்டீங்கன்னு சொன்னால் அந்த சாரீனோட லுக்கும் சரி உங்களோட லுக்கும் சரி செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போது நான் இந்த மெட்டீரியல் எடுத்துக்கிட்டேன், நெட் கிளாத் மெட்டீரியலை எடுத்துக்கிட்டேன். இதில் நான் ஆல்ரெடி முன் பக்கம் வெளிப்பக்கம்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். சரியாக தெரியவே மாட்டேங்குது இதில். இங்கே பாருங்கள், இதுதான் உள்பக்கம், இது வெளிப்பக்கம். இதில் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதுதான் we neck. ஆனால் இது வந்து இந்த நெட் கிளாத் வந்து போட் நெக் இந்த மாதிரி இருக்கும். கரெக்டாக உங்களுக்கு தெரியுதா? இங்கே பாருங்கள், இப்படி இருக்கும். மேலே வந்து போட் நெக் வரைக்கும் வரும். இது ஒயிட் கலராக இருக்கவும் சரியாக தெரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஷோல்டர் கிட்ட நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் ஷோல்டரையும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம இந்த ப்ளவுஸை வந்துட்டு கரெக்டாக we shape இருக்கிற இடத்துல கரெக்டாக நம்ம வச்சு பின் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்போ தான் தைக்க முடியும். இல்லைன்னா கோணையாக இழுத்துட்டு இது போச்சுன்னா இதனோட இதுவே போயிடும். பாருங்கள், கரெக்டாக வச்சு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த பின் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு பின் பண்ணிடுவோம். எல்லோரும் ஒரு பின் இந்த மாதிரி பின் வாங்கி வச்சுக்கிட்டு பின் பண்ணி பின் பண்ணி தைச்சி பழக்குங்க. அப்படி தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், துணி நகர்ந்து போகாது. அதுக்காக காட்டன் மெட்டீரியல் மட்டும்தான் நகர்ந்து போகாமல் அப்படியே இருக்கும். மற்ற மெட்டீரியல் எல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி பின் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது பெட்டர். ஓகேங்க, இப்போ நான் எல்லா இடத்துலையும் பின் பண்ணிட்டேன். இப்போ இந்த லைனிங் கிளாத்தில் நான் இந்த ஓரத்துலேயே ஸ்டிச் பண்ணிட்டு வர போகிறேன்.
இந்த மெட்டீரியல் என்கிட்ட ஆல்ரெடி நிறைய இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த ப்ளவுஸ் தேவைப்பட்டுச்சு, இந்த மாதிரி எனக்கு இந்த சைஸில் வேணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு சைஸ் வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பர் கமெண்ட்ஸில் என்னோடய நம்பர் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு நம்பர் தரேன். கண்டிப்பாக கால் பண்ணிங்கன்னா நான் அளவு மட்டும் ஃபோனில் சொன்னீங்கன்னா கூட நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன், கொரியர் அனுப்பிக்குவேன், எல்லாமே பண்ணிவிடுவேன். இப்போ நம்ம இன்னொரு தையலும் போட்டுடலாம். ஏன்னா இது நெட் கிளாத் இல்லைங்களா, அதனால் நம்ம இன்னொரு தையலும் போட்டுக்கிட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க. நகர்ந்து நகர்ந்து துணி வந்து நகராமல் இருக்கும். அதுக்காக இன்னொரு தையலும் போடுறேன். இந்த அந்த ஓவர்லாக் இது இருக்குது பாருங்கள், இந்த லைனிங் கிளாத்து இல்லை, கேன்வாஸ் கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல மேலே நான் இன்னொரு தையல் போட்டுட்டு வரேன். இது மாதிரி நெட் மாடலில் எந்தெந்த மாதிரி மாடல் வேணும்னாலும் கூட உங்களுக்கு நாங்கள் ஸ்டிச் பண்ணி தருவோம். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுன்ற மாடலை எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிங்கன்னா நான் நம்பர் கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு இந்த மாதிரி வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் நான் உங்களுக்கு பண்ணி தருவேன். இப்போ நான் கீழே வந்து இதை மடக்கி அடிக்கிறேன். இதை மடக்கி இப்படி தைக்கிறத விட இதுக்கு நம்ம துணி கொடுத்து மடக்கி அடிச்சுக்கலாம். நெட் கிளாத்துக்குங்கிறதுனால துணி கொடுத்து மடக்கி அடித்தோன்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி மடக்கி அடிக்க வேண்டாம். நான் இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு மடக்கி அடிக்கலான்னு தான் துணியை விட்டு வெட்டியிருந்தேன். ஆனால் இதை விட நம்ம காட்டன் கிளாத் கொடுத்து மடக்கணுன்னா தான் நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். அப்போதைக்கு ஏதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன யோசனைகள் வந்துச்சுனாலும் நம்ம அதை அப்பப்போ ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த இடுப்புக்கிட்ட பிடிக்கிற டாட்டு ரெண்டு இடத்துலையும் பிடிச்சிடலாம். என்ன சைஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இது நல்லாயிருக்கும். இதை நான் ஃபினிஷ் பண்ணி முழுசாக ஃபினிஷ் பண்ணி காமிக்கிறேன். முடிஞ்சால் ஒரு வீடியோவாக போடுறேன், இல்லைன்னா ரெண்டு வீடியோவாக கூட போடுறேன். கம்ப்ளீட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கிளாத்து, காட்டன் கிளாத்து கட் பண்ணிவிட்டு கொடுக்கலாம் கீழே மடக்கி கொடுக்கறதுக்கு. ஏன்னா அந்த துணி ரொம்ப லேசாக இருக்குது, அதில் நம்ம கொடுத்தோன்னு சொன்னால் அவ்வளோவா ஸ்ட்ராங்காக இருக்காது, இடுப்புக்கிட்ட ஸ்டிஃபாக நிற்காது. அதனால தான். இப்போ பாருங்கள், சின்ன சின்ன இந்த மாதிரியான வேலைகள் தான் நம்மளோட ஃபினிஷிங் ப்ளவுஸையும் அழகாக்கும். ரெண்டாவது ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும், ஃபிட்டிங்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி சின்ன சின்ன இதை வந்து நீங்கள் கற்றுக்கோங்க. எல்லாருமே இந்த சின்ன சின்ன வேலைகளையும் கற்றுக்கோங்க. இதுக்கு இப்படி பண்ணலாமா அப்படின்றத அப்போதைக்கு தோணுனாலும் பண்ணிக்கோங்க.
மேலே வச்சு திருப்பி உள்ளே மடிக்கி அடிக்கிறேன். இது மேலே நம்ம ஒரு படிமான தையல் போடுவோம், அதையும் போட்டுக்கலாம். அடுத்தது மடக்கி அடிச்சுக்கலாம். இது வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸு. ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் நெக்கு, பேக்கில் வந்து போட் நெக்கு அந்த மாதிரி வரும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நம்ம white colour saree white colour blouse போடணும் அப்படின்னு நினச்சா நம்ம ஒயிட் கலரில் ப்ளைனாக போட்டால் நல்லா இருக்குமா? இந்த மாதிரி ஏதாவது டிசைன் ஸ்டிச் பண்ணி போட்டால் எவ்வளோ அழகாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ இதுக்குன்னா நான் ஃப்ரண்ட்டு பீஸை ஜாயின் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட் பீஸில் பாருங்கள், இங்கே இதை வைக்கிறேன். அடுத்து லைனிங் கிளாத்தையும் வைக்கிறேன். வச்சு பிசிறு இல்லாமல் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். நம்மளோட ஸ்டைலே வந்துட்டு பிசிறு இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறது தான். நீங்களும் என்னோடய வீடியோ பார்த்து எல்லா டெய்லர்ஸுமே பிசிறு இல்லாமல் தான் பழகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்த்து வைக்கணும். அதை தான் செக் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் பெருசாக வித்தியாசமும் தெரியறதில்லை. அதே மாதிரி அடுத்த ஷோல்டரில் நான் இதை கொடுக்குறேன். மெட்டீரியலை ஃபுல்லாக ஃபில் பண்ணி போட்டோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி இது மட்டும் நம்ம எத்தனை ப்ளவுஸ் தைச்சிருப்போன்னே தெரியாது. அவ்வளோ பேர் இது கேட்டு என்கிட்ட ஸ்பெஷலாகவே இது கேட்டு கேட்டு தைச்சி வாங்கியிருக்காங்க. இது மாதிரி பண்ணி கொடுங்க, இது மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீங்களே மெட்டீரியல் கொடுத்து கூட இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னாலும் நாங்கள் பண்ணித்தரோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸை பண்ணிட்டோம். எத்தனை நிமிஷம் இருக்கு?
இப்போ இதில் வந்துட்டு இந்த கிராஸ் பீஸ் பிரின்சஸ் கட் பீஸை ஜாயின் பண்ணலாம். இதுக்கு வந்துட்டு கை வந்து 90s பஃப்னு சொல்லிட்டு ஒரு பஃப் கை வந்திருக்கு இல்லைங்களா, ட்ரெண்டியாக 90s puff, அந்த பஃப் கை தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஆல்ரெடி கையெல்லாம் ரெடியாக நான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த மாடல் தனியாக வேணும் அப்படின்னு சொன்னால் கூட நான் தனியாக ஒரு தடவை அந்த மாடல் மட்டும் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். எல்லோரும் மறக்காமல் பாருங்கள், ஓகேங்களா? உள்ளேயும் மேலேயும் துணியை வச்சு நடுவில் நம்ம இந்த பீஸை வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வரும்போது இங்கேயும் நம்ம பிசிறு இல்லாமல் தைக்கலாம். இப்போ பாருங்கள், கீழே வந்து இந்த மெட்டீரியல் இருக்குது, மேலே லைனிங் கிளாத் இருக்கிற இடத்துல லைனிங் கிளாத் மெட்டீரியல் இருக்குது. இதை அப்படியே நான் கொண்டு வந்துட்டு பிசிறு இல்லாமல் எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்களேன். கரெக்டாக இந்த வளைவு இருக்கிற இடத்துலையெல்லாம் நிறுத்தி நிறுத்தி அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்து வளைச்சி ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் பிரின்சஸ் கட் வந்து நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. கப் சைஸ் இருக்கிற இடத்துல அந்த இடம் வந்து நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு நேராக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடாதீங்க. நான் இன்னொரு தையல் போடுறேன். அந்த வளைச்சி கொடுக்குற இடத்துலலாம் கரெக்டாக வளைச்சி குடிச்சு கொண்டு வாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜாயின் பண்ணியிருக்கோம். உள் பக்கம் பார்த்தீங்கன்னா பிசுறு இல்லாமல் இருக்குது. நான் இப்போ வந்து இந்த வீடியோவை இதோடு நான் முடிக்கிறேன். நான் இன்னும் கொஞ்சம் வேலைகள் முடிச்சுட்டு கை ஜாயின் பண்ணும்போது நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.